உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. பட் தம்ப்நெயிலுக்கும் இந்த உள்ள வீடியோவில் இருக்கிறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் தம்ப்நெயில் அப்படி வச்சேன்னா, இன்றைக்கி பரந்தூருக்கு நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து போயிருந்தாங்க. அதை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய மீடியாவில் இன்றைக்கி ட்ரெண்டிங்கே அதுதான், ஃப்ளாஷ் நியூஸும் அதுதான். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை வந்து தப்பாக தான் விமர்சித்து பேசியிருந்தாங்க நான் பார்த்த வரைக்கும் அதிகபட்சமாக. ஸோ அதுக்காக தான் அந்த தம்ப்நெயில். நான் வீடியோவில் என்ன சொல்ல வரேங்க தயவு செஞ்சு கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பரந்தூருக்கு போயிருக்காங்க. ஆக்சுவலாக பரந்தூரில் என்ன விஷயம் நடந்துகிட்ருக்குன்னு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வரப்போகிற அந்த ஏர்போர்ட்டை தடுக்கிறதுக்காக மக்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல நாட்களாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அதில் சரியான ஒரு முடிவு இல்லை. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் அங்கே விமான நிலையம் அமைக்கிறதுல அந்த பணியில் தான் ஈடுபட்டுருக்காங்க. ஸோ அதை எதிர்த்து தான் அந்த மக்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கட்சி தலைவர்கள்லாம் வந்து போயிட்டாங்க. ஆல்ரெடி போயிட்டு வழக்கம் போல் எல்லாருமே பண்ணுற அந்த விஷயந்தான். அந்த ஒரு நாள் பேசிவிட்டு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி போயிருக்காங்க. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் எல்லாரும் போனப்போ இருந்த அந்த ஒரு நிகழ்வுக்கும் இன்றைக்கி அவர் விஜய் போனதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஆல்ரெடி ஒரு ஃப்ரேமில் இருக்கிறாரு. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு லெவலில் இந்தியா லெவலில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் அந்த அந்த பாதிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு போகிறப்ப அது ஆல் ஓவர் மீடியாவும் அதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அப்படி பேசுகிறப்ப இந்த விஷயம் என்ன நடக்குங்கிறத எல்லாருமே தேட ஆரம்பிப்பாங்க. என்ன விஷயம், ஏன் விஜய் அங்கே போயிருக்காரு, என்ன நடக்குது, கண்டிப்பாக இதை எல்லாருமே எல்லாருமே தேடி பார்ப்பாங்க. இப்போது தமிழ்நாட்டிலே எத்தனையோ பேர் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேருக்கு இந்த பரந்தூருங்கிறதே தெரியாது. அப்படி ஒரு ஊர் இருக்கிறதும் தெரியாது. அப்படி ஒரு ஊரில் என்ன போராட்டம் நடந்துட்டு இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. எதனால் போராடுறாங்கன்னு கூட தெரியாது. சும்மா நியூஸ் சேனல் நம்மளும் கடந்து போயிருப்போம். பரந்தூரில் ஏதோ போராட்டம், எல்லாரும் போராடணுமே ஏதோ போராடுறாங்கப்பான்னு கடந்து போயிருப்போம். அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஸோ இன்றைக்கி விஜய் அங்கே போனப்போ கண்டிப்பாக இது வந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் இன்றைக்கி அதான் ஃப்ளாஷ் நியூஸ். ஸோ இது ட்ரெண்டிங்கில் இருக்கப்ப எல்லாருமே இதை வந்து என்ன விஷயம்னு பார்த்துருப்பாங்க. ஸோ இது மூலமாக மக்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பரந்தூரில் என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி. நம்மளோட கொள்கையும் அதுதாங்க. அதாவது விமான நிலையம் தேவையா தேவை இல்லையாங்கிறத தாண்டி அந்த இடத்துல அமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏரி, குளங்கள், அப்புறம் விவசாய நிலங்களை அழித்து அப்படி ஒரு ஏர்போர்ட் கண்டிப்பாக அங்கே தேவையே இல்லை. அதை தான் எல்லா கட்சி தலைவருமே பேசியிருக்காங்க. சீமான் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், எல்லாருமே அதை தான் பேசியிருக்காங்க. பட் இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம அரசாங்கம் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு ஏர்போர்ட் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஏர்போர்ட் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சீமான் கூட சொல்லியிருப்பார். எனக்கு சீமானோட கருத்துக்களை நிறைய உடன்பாடு இல்லைனாலும் அவர் சொல்கிற விஷயம் ஒன்று தான். சொந்தமாக நமக்குன்னு ஒரு விமானங்கள் இல்லாதப்ப இல்லாத ஒரு நாட்டுக்கு எதுக்கு விமான நிலையம்? ஆல்ரெடி சென்னையில் எல்லாத்துக்குமே தெரியும், மீனம்பாக்கம் ஒரு ஏர்போர்ட் இருக்குது, அதுவே பெரிய ஏர்போர்ட் தான். பட் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இறங்குறதுக்கோ போகிறதுக்கோ அவ்வளோ ஃப்ளைட்ஸ் இல்லை. அப்படி இருக்கிறப்ப பரந்தூரில் அவ்வளோ பெரிய ஏர்போர்ட் தேவையே இல்லை.
தேவையில்லாமல் விவசாய நிலங்களையும் அழித்து, வயல்வெளிகளை அழித்து, ஏரி குளங்களை அழித்து, அவ்வளோ ஏக்கரில் அவ்வளோ பெரிய பரப்பளவில் ஒரு விமான நிலையம் தேவையில்லை. கண்டிப்பாக அதுக்காக போராடுற மக்களுக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கணும். இது மட்டும் இல்லை, மதுரையில் அரிக்காப்பட்டியில் நடக்கிற அந்த டென்ஷனுக்காக மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்காகவும் எல்லாருமே குரல் கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லா இடத்துலையுமே பொதுமக்களாகிய நம்ம அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல நடக்குது, நம்ம சென்னையில் இருக்கோம், இல்லை திருச்சியில் இருக்கோம், மதுரையில் இருக்கோம், நமக்கு என்ன அப்படின்னு தயவு செஞ்சு ஒதுங்கி யாரும் போகாதீங்க. ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டில் நம்ம எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க இணைஞ்சு போராடினதோட விளைவு தான் ஜல்லிக்கட்டு. ஸோ அது மாதிரி இந்த எல்லா நிகழ்வுகளையும் தயவு செஞ்சு மக்கள் எல்லாருமே ஒன்று கூடணும். எங்கேயோ ஒரு ஊரில் நடக்குதுன்னு தயவு செஞ்சு யாரும் ஒதுங்கி போகாதீங்க. நான் இந்த வீடியோ பதிவு பண்ணது முழுக்க முழுக்க பரந்தூருக்காக மட்டும்தான். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அரிக்காப்பட்டியில் என்ன நடக்குது, அங்கே என்ன பிரச்சனை, மக்கள் ஏன் அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்கன்னு கண்டிப்பாக அந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ தயவு செஞ்சு போராடுற மக்களுக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட்டாக இருப்போம். நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை கண்டிப்பாக பண்ணுவோம். நேரில் போய் நம்மளால் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியலனாலும் தயவு செஞ்சு இணையத்தின் மூலமாக அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். இன்றைக்கி தவெக தலைவர் விஜய் அவர்களும் அதை தான் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி ஆக்சுவலாக நிறைய பேர் அவர் வந்து பேசினது வந்து சில பேர் சினிமா டைலாக் பேசுகிறாரு, கத்தி படத்தில் வந்த மாதிரி பேசுகிறாரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வசனங்கள் பேசியிருக்காங்க, ஏகப்பட்ட கமெண்ட்கள் நானே பார்த்தேன். அதாவது அவர் அவர் ஏரியாவிலேருந்து பண்ணார்னா, பனையூர் பனையூரில் அவரோட ஆஃபீஸ்லேருந்து பண்ணார்னா வெளியில் வரமாட்டாரான்றாங்க. வெளியில் வந்து அவர் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் பேசுகிறேன்னு சொல்லி வந்தாருன்னா சினிமா டைலாக்ன்றாங்க. ஆக்சுவலாக அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறனாலேயே அந்த நடிகருங்கிற முத்திரை குத்தியே அவரை ஒதுக்கி வைக்கக்கூடாது தயவு செஞ்சு. ஸோ புதுசாக வராரு, அவருக்கான வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ மக்கள் அனைவரும் கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.